வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான வெயிலுக்கு இதமான வெண்டைக்காய் மோர் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். வாங்க அந்த மோர் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ அதில் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் நல்லா கழுவிட்டு காஞ்சதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்கேன். இந்த சைஸ்க்கு ரொம்ப பொடியெல்லாம் கட் பண்ண வேணாம், இதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அந்த சைடு வெண்டைக்காய் வந்து வதங்கிட்டு இருக்கு. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் போல் வர கொத்தமல்லி, அதாவது தனியா விதை வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்படியே அந்த தண்ணியோட சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், அதனால் அந்த தண்ணியோட அப்படியே சேர்த்துட்டேன். அதே மாதிரியே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, இதுவும் பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதாவது டேபிள் ஸ்பூன் வச்சுருந்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் வச்சுருந்தீங்க, அந்த அளவு வச்சுருந்தீங்கன்னா அதில் அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க, கரெக்டாக வரும். அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் போல் பச்சரிசி. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் சீரகம், இது கூடவே ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், இது கூடவே காரத்துக்கு சின்னதாக ஒரு வரமிளகா, சிவப்பு வரமிளகா, மூணு பச்சை மிளகா, காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூடவே சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, இதோட மூணு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சே சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான், இல்லைன்னாலும் பரவாயில்ல, சேர்த்திங்கன்னா நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் கிடைக்கும். மெஷரிங் கப்பில் கால் கப் அளவு, டேபிள் ஸ்பூனில் சொல்கிறதுனா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிறது தயிரோட அளவு பார்த்தீங்கன்னா ரெண்டு கப்பு தயிர் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் மெஷரிங் கப்பில் ரெண்டு கப்பு இல்லை ரெண்டு டம்ளர், ரெண்டு டம்ளருக்கு தயிர் எடுத்திங்கன்னா கால் டம்ளர் அளவு, அதாவது கால் அளவுக்கு வந்து தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் ரொம்ப சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த தயிரோட டேஸ்ட் வந்து மாறிடும், தேங்காய் குழம்பு மாதிரி ஆயிரும். அதனால தேங்காய் வந்து கொஞ்சமாக தான் சேர்க்கணும். இதுதான் அளவு. ரெண்டு கப்பு தயிர் எடுத்திங்கன்னா கால் கப்பு அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். மோர் குழம்பு தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா தான் வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், தயிர் வந்து ரெண்டு கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து இதோட கலந்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சிட்டேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட நல்லா கலந்து விட்டுடலாம். ஸோ குழம்பு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு இருக்கட்டும். கொதிக்கும் போது கொஞ்சம் கெட்டியாக வரும். ஸோ இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கலந்து வச்சுருக்க இந்த குழம்பு வந்து சேர்த்துக்கலாம். அதோட அடுப்பு வந்து குறைச்சி வச்சுக்கோங்க.
நல்லா குறைச்சி வச்சுக்கலாம். குறைச்சி வச்சுட்டு கலந்து விட்ருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சு வதக்கி வச்சுருக்க இந்த வெண்டைக்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கை விடாமல் கலந்துகிட்டே இருங்க. இப்போ இதுக்கு இப்போ இதுக்கு உப்பு சேர்க்கலை, உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டே இருக்கலாம். ஒரு ரெண்டு செகண்டு கை விடாமல் கலந்து விட்டுட்டு அப்படியே விட்டுறணும். வெண்டைக்காய் வந்து ஏற்கனவே வதக்கியிருக்கும். அந்த சூட்டிலே வந்து வெண்டைக்காய் வெந்துடும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான், எல்லாமே கலந்து விட்டுட்டேன். அப்படியே விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரம்லாம் அப்படியே நுரக்கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். அவ்வளோதான். அமர்த்தி விட்டுட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டோம்னா அருமையான வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அந்த சூட்டில் வந்து வெண்டைக்காய் வந்துடும். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தயிர் எடுக்கும்போது புளிப்பு இல்லாத தயிராக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு டேஸ்ட் மாறிடும். இப்போ அருமையான வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.